ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் கோமதி ரவிச்சந்திரன். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி நாம் சண்டே ஸ்பெஷலாக சிக்கன் கிரேவி செய்கிறத தான் பார்க்க போகிறோம். சிக்கன் கிரேவியை குக்கரில் செய்கிறத விட இந்த மாதிரி கடாயில் செஞ்சு பாருங்கள், இல்லைன்னா பெரிய பாத்திரத்தில் வச்சு செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். அதுக்கு முதல்ல நாம் சிக்கனை தண்ணி இல்லாமல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கி எடுத்துக்கினதுக்கப்புறம் வேறு ஒரு கடாய் வச்சு அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன் நான், ஒரு ரெண்டு ஸ்பூனு. அதில் இஞ்சி பூண்டு பட்டை லவங்கம் பேஸ்ட் அரைச்சி வச்சுருந்தேன், அதை மூணு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் காரமாக வேணுன்றதுனால நான் மூணு ஸ்பூன் சேர்த்துருக்கேன், நீங்கள் வேணுன்ற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை சிறுசாக அரிஞ்சு வச்சுருக்கேன், நாலு வெங்காயம், பெரிய வெங்காயம். நீங்கள் மிக்சியில் அடித்து சேர்க்குறத விட இந்த மாதிரி சிறுசாக அரிஞ்சு போ செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் வதங்க லேட் ஆகும், இருந்தாலும் நல்லாயிருக்கும். இது நல்லா வதங்கணும். வதங்கிறதுக்காக நான் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து கொஞ்சம் தீ மிதமாக வச்சு அடி பிடிக்காமல் நல்லா வதக்கிக்கிங்க. எந்த அளவுக்கு வதங்குதோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெண்டு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சிறுசாக அரிஞ்சு போட்டுக்குங்க. நான் தக்காளி புளிப்பு கம்மி, அதனால் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கிறேன். நாட்டு தக்காளியாக இருந்தால் நீங்கள் ஒன்றே ஒன்று கூட சேர்த்துக்குங்க. நிறைய தக்காளி போட்டால் ஒரு இனிப்பு தன்மை வந்துடும். நான் இன்றைக்கி கரம் மசாலா, மிளகுத்தூள் இதெல்லாம் சேர்க்காம வெறும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ம மிளகாத்தூளும் சேர்த்து மட்டும் செய்ய போகிறேன். எப்பயும் ஒரே மாதிரி செய்கிறத விட இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ ரெண்டு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன், மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கணுன்றதுனால, இல்லைன்னா டேஸ்ட் கம்மியாக இருக்கும். இது காரம் அதிகமாக இருந்தால் தான் இந்த சிக்கன் கிரேவிக்கு நல்லாயிருக்கும். சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கிங்க. தீயை அதிகமாக வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும். அடி பிடிக்காத அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிடுச்சு. வதங்கினதும் சிக்கனை வறுத்து வச்சுருந்தேன் இல்லைங்களா, தண்ணி இல்லாமல் வதக்கி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை இதோடு சேர்த்து கலந்துக்கிறேன். இதுக்கும் நான் தண்ணி ஊற்றலை. அந்த சிக்கனில் இருக்கிற தண்ணியும் இது மசாலாவில் இருக்கிற எண்ணெயிலுமே அது நல்லா வதங்கணும் கொஞ்சம் நேரம். தண்ணி ஊற்றி வதங்கிறது வேக வைக்கிறதுக்கு முன்னாடி இது எந்த அளவுக்கு வதக்க முடியுமோ அந்த அளவுக்கு வதக்கிக்கங்க. நான் சிம்மில் வச்சு நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கிறேன். அப்போ தான் நல்லா சிக்கனில் நல்லா மசாலா ஊறும். அப்புறம் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிங்க. நான் அது வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கிறேன். நான் ரொம்ப குழம்பா வைக்கல, கொஞ்சம் கிரேவியாக வைக்கிறேன். ஏன்னா மதியம் ரசம் சாதத்துக்கு இது தொட்டுக்கவும், நைட்டு டின்னருக்கு சப்பாத்தி இல்லைன்னா தோசை ஊற்ற போகிறோம், அதுக்கு இது கிரேவியாகவும் இருக்கும். இந்த மாதிரி கரம் மசாலா எல்லாம் போட்டு செய்யாமல் இந்த மாதிரி ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள். ஒரு மிளகாத்தூள் இஞ்சி பூண்டு மட்டும் செமையாக இருக்கும். Thank you friends.